ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் இந்தியாவில் சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய நூத்தி ஐம்பது பேரை மோடி எதற்காக சந்தித்தார் என்பது தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபதாவது வருடத்தில் உலகிலேயே அதிக அளவில் இன்டர்நெட் தடை செய்யப்பட்ட அல்லது இன்டர்நெட் முடக்கம் செய்யப்பட்ட நாடுகளில் முதலிடத்தை பிடித்த நாடு எது தெரியுமா? மோடி பிரதமராக இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியா. மக்களிடத்தில் உண்மை பேசக்கூடியவர்கள், மக்களை அரசியல் படுத்துபவர்கள், மக்களை மக்களுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களை பார்த்து மோடியும் ஆர் எஸ் எஸ் ஏன் பயப்படுகிறது? தனது சொந்த நாட்டு மக்களை உளவு பார்ப்பதற்காக மக்கள் வரிப்பணத்திலிருந்து பலாயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்து ஒரு மென்பொருளை வாங்கியவர்தான் இந்த மோடி என்பது உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறார். மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இன்று வரையிலும் இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு எவ்வளவு பெரிய கருத்து சுதந்திரம் என்கிற விஷயத்தில் அச்சுறுத்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்தில் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்றை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது நீங்க மோடி என்று சொல்லக்கூடிய பிம்பம் ஆர்எஸ்ஆல் ஆர்எஸ்எஸ்ஆல் எப்படி கட்டமைக்கப்பட்டது அப்படின்னா அதுல பெரும்பங்கு சமூக ஊடகங்கள் இருக்கிறது. நீங்க ஆர்எஸ்எஸ் ஊடகங்களை எப்படி கையாளுது அப்படிங்கிறத மற்ற கட்சிகள் பார்த்து படிக்கணும், சரியா? ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூத்தி ஐம்பது சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள், அதாவது செல்வாக்கு மிக்க செயற்பாட்டாளர்கள், பல மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஆட்களை எல்லாமே மோடி சந்தித்து பேசுகிறார். எதற்காக பேசுகிறார்? சமூக ஊடகங்கள்ல தன்னை பற்றியும் தன்னுடைய அரசியல் அதிகாரம் பற்றியும் தன்னுடைய ஆட்சி பற்றியும் இல்லாததையும் பொல்லாததையும் ரொம்ப பெருசா பேசணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சந்திப்பு நடந்ததாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நீங்க கருத்து சுதந்திரம் அடுத்து எடுக்கும்போது ஒருபுறம் தங்களுக்கு தேவையானவர்களை தங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அதிகாரங்களின் மூலமாக தன்வசப்படுத்துவது, மற்றொரு புறம் தனக்கு எதிரானவர்களை தனக்கு எதிராக செயல்படக்கூடிய இடங்களை முடக்கம் செய்வது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உலகத்திலேயே அதிகமான அளவு இன்டர்நெட் முடக்கம் செய்யப்பட்ட பகுதி எது உங்களுக்கு தெரியும்? ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர்ல தான் அதிகமான இன்டர்நெட் முடக்கம் செய்யப்பட்டது. ஏன்னா அமித்ஷா என்ன சொன்னாரு? ஜம்முவையும் காஷ்மீரையும் பிரித்து விட்டால் அங்கே பாலாறும் தேனாறும் ஓடும், எல்லா அமைதியும் திரும்பிவிடும் என்று. ஆனால் இன்டர்நெட் முடக்கம் செய்யப்பட்டது ஜம்மு காஷ்மீர்ல மட்டுமல்ல, மணிப்பூரில். இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடில், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் உலகிலேயே அதிகமான முறை இன்டர்நெட் முடக்கம் செய்யப்பட்டது மோடியினுடைய சாதனை.
ஆமாம், இது மட்டுமல்ல, இன்னொரு கருத்து சுதந்திரத்தை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தனக்கு தேவையானவர்களை தன்வசக்கை தன் தன்வசப்படுத்துவது, மற்றவர்கள் தனக்கு எதிரானவர்களை இந்த மாதிரியான இன்டர்நெட் மூலமாக முடக்கம் செய்வது, அவர்களுடைய கருத்துக்கள் வெளிவர விடாமல் செய்வது. சரி, இதெல்லாம் பண்ண முடியல, அடுத்தது என்னது? அடுத்ததான் இன்னொரு விஷயத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நூறு கோடி மக்களை, சொந்த நாட்டு மக்களை உளவு பார்ப்பதற்காக பெகாக்கஸ் என்று சொல்லக்கூடிய உளவு பொருளை மக்களுடைய வரிப்பணத்தில் வாங்கியது மோடி அரசு. வாங்கியது மட்டுமல்ல, இப்ப எதிர்கட்சியை சார்ந்த தலைவர்களை உளவு பார்த்தது சரி, நீதிபதிகளை உளவு பார்த்தது சரி, அதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. ஆனால் சொந்த கட்சியை சார்ந்த நபர்களையே உளவு பார்த்திருக்கிறார் மோடியும் ஆர் எஸ் எஸ் என்பது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்ததா இல்லையா? சரி, இதன் பிறகு என்ன? அர்பன் நக்சல் என்கிற ஒரு பெயர் சங்கபரிவார கும்பலால் கண்டுபிடிக்கப்படுகிறது. அர்பன் நக்சல் அப்படிங்கிறவங்க யாரு? காலங்காலமாக பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள், பெண் விடுதலைக்காக போராடக்கூடியவர்கள், கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடியவர்கள். இவர்களை எல்லாம் அர்பன் நக்சல் என்று பெயரிட்டு பல்வேறு மனிதர்களை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அதுல ஒரு நீண்ட பட்டியல் இருக்கு. நீங்க அம்பேத்கருடைய பேரன் ஆனந்த் டெல்டும்டேலிருந்து வரவராவிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நீண்ட பட்டியல் இருக்கு. அதுல ஒருத்தர் எப்படி இறந்தார், ஒரு பாதிரியார் ஸ்டான்சாமி எப்படி இறந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கடைசி காலங்களில் கை நடுங்கிக்கிட்டு இருக்குது. ஒரு ஸ்பூன் கேட்கிறாரு சிறை அதிகாரி, ஒரு ஸ்பூன் கொடுங்க எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பூன் வேணும் கொடுக்குறீங்களா அப்படின்னு. கொடுக்கல. மோடி கொடுக்க விடலை, ஆர்எஸ்எஸ் கொடுக்க விடலை. கடைசியில் அந்த பாதிரியார் சிறையிலேயே இறந்து போக வேண்டிய சூழல்லாம் நடந்தது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப கருத்து சுதந்திரத்திற்கு எவ்வளவு பெரிய ஆபத்து என்பது பாருங்க. இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். தபோல்கரை கொலை செய்தார்கள், பன்சாரேவை கொலை செய்தார்கள், கௌரி லங்கேஷை கொலை செய்தார்கள். இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இவர்கள் மூன்று பேரையும் கொலை செய்தது ஒரே ரகத்தில் இருக்கக்கூடிய துப்பாக்கி என்பது பின்னாளில் கண்டுபிடிக்கப்பட்டது. சங்க பரிவாரங்கள் பாருங்க எவ்வளவு திட்டமிட்டு செயல்படுகிறாங்க. நாங்க நான் வந்து பொதுவாக சகா நண்பர்களிடம் பேசும்போது சொல்வது, இப்ப செகுவேராவை எதற்காக கொலை செய்தார்கள், மகாத்மா காந்தி எதற்காக கொலை செய்தார்கள்? அதாவது இந்த மாதிரியான பாசிச மனப்பான்மை உடையவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னா, நான் நல்லவனாக இருந்தால் அவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை, ஆனால் நான் இன்னொருத்தனையும் நல்லவனாக்க முயற்சி பண்ணால் அவன் நம்மளை போட்டு தள்ளிடுவான். செகுவேரா மட்டும் நல்லவராக இருக்க முயற்சி பண்ணலை, அவர் உலகம் இருக்கக்கூடிய எல்லாவரையும் நல்லவராக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு. விடுவாங்களா? காந்தி நல்லவராக இருக்கிறது பிரச்சனை இல்லை, அவர் நல்லவராக இருந்தால் நீ இருந்துட்டு போன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மக்களை எல்லாம் நல்வழிப்படுத்த முயற்சி செய்தார் இல்லையா? மத ரீதியாக பிளவு விடக்கூடாது, எல்லாரும் இங்கே ஒன்னாதான், ராமும் ரஹீமும் ஒன்று இல்லையா, அப்படி சொன்னவர். இது எப்படி சங்க பரிவாரங்களுக்கு ஓப்பா இருக்கும்? அதனால என்ன பண்ணாங்க, போட்டு தள்ளினாங்க. இது இது வந்து மோடி ஆட்சியினுடைய அந்த முதல் பத்து வருடங்களில் உக்கிரத்தில் இருந்தது அப்படிங்கிறத நீங்க மறுக்கவே முடியாது. அதே மாதிரி இன்னொரு செய்தி, அரசியல்வாதிகளுடைய வெறுப்பு பேச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு மே மாதத்திலிருந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை நீங்க ஒரு கணக்கு சொல்லியிருக்கிறாங்க, நானூத்தி தொண்ணூறு சதவீதம் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு செய்தியை சொல்றேன். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சமீபத்தில் நடந்த விஷயம், மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உத்தரப்பிரதேசத்தினுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது, பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் மூன்று மாதங்கள் பேசிய முப்பத்தி நான்கு பொதுக்கூட்டங்கள்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் என்றும் குற்றவாளிகள் என்றும் இந்தியாவிற்கே ஆபத்தானவர்கள் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆமா, இதெல்லாம் இருக்கு. ஆனா அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதான் தெரியல. தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்துங்கிறது எனக்கு தெரியல. நான் எல்லாரும் தேடி பார்க்குறேன், எங்க இருக்குன்னு தெரியல நமக்கு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சிஏஏ போராட்டத்தின் போது துரோகிகளை சுடுங்கள் என்று சங்க பரிவார கும்பல் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசியதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்ப நீங்க என்ன என்ன சொல்ற அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக கருத்து சுதந்திரத்திற்கு இவர்கள் எந்த அளவிற்கு ஒரு ஒரு டேமேஜை பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணத்தை தான் நான் இந்த பட்டியலிட்டேன். இவ்வளவும் பண்ண பிறகும் கூட, பாசிசம் இவ்வளவு ருத்ர தாண்டவம் ஆடியதற்கு பிறகும் கூட நீங்க பார்த்தீங்கன்னா மோடியால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நினைத்த வெற்றியை பெற முடியவில்லை. ஏன் அப்படின்னா, இந்தியா பாசிசத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய நாடு. இந்திய ஜனநாயகம் அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரமா இவர்களை உள்ள அனுமதிக்காது, இவர்களுடைய சித்தாந்தத்தை உள்ள அனுமதிக்காது. ஏன்னா இந்த மண் அப்படிங்கிறது பல்வேறு கலாச்சாரம், பண்பாடு இவைகள் எல்லாத்தையும் சேர்ந்து இருக்கக்கூடிய மண் இது. அதுல எங்கே இவங்க நுழைஞ்சு அதை ஒற்றைத்தன்மையாக்குவதற்கு முயற்சி செஞ்சாலும் அதற்கு இந்தியா ஒருபோதும் அனுமதிக்காது. அதைத்தான் தெள்ளத் தெளிவாக உணர்த்தி கொண்டிருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், மோடியும் ஆர் எஸ் எஸும் சேர்ந்து எத்தகைய வலைப்பின்னல்களும் சூழ்ச்சிகளோடு வந்தாலும் இந்தியாவை இவர்கள் கைவசப்படுத்த முடியாது அப்படிங்கிற, அதான் இந்தியாவுடைய மகத்துவம், இந்தியாவுடைய பெருமையே அதுதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.